RITA RECIPES சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி RITA RECIPES சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம வந்துட்டு சீயக்காய் பவுடரும் நலங்கு மாவும் நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம், நம்மளோட ஓன் ப்ராடக்ட்டு. குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட நலங்கு மாவு, ஹோம்மேட் நலங்கு மாவு குளியல் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு பியூர்லி ஆர்கானிக் தாங்க. 11 மூலிகை பொருட்கள் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. தாராளமாக எல்லா ஏஜ் ஆளுங்களும் யூஸ் பண்ணலாம்.
இன்றைக்கான ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான ஒரு ஃபிஷ் ஃப்ரை பார்க்கலாம். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு வந்துட்டு சங்கரா மீன் வாங்கின்னு வந்திருக்கு. சங்கரா மீன் 1 கிலோ வாங்கின்னு வந்திருக்கு. அதை வந்துட்டு தலை மட்டும் வெட்டி போட்டாச்சு. வெட்டிட்டு நடுவில் நல்லா கொஞ்சம் கீரல் போட்டாச்சு. போட்டுட்டு இப்போ வந்து நம்ம கல் உப்பு இருக்குது இல்லைங்களா, அதை போட்டுட்டு உராசிக்கலாம். இது எப்படி ஏன் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்லுப்பு போட்டு உராசும் போது நம்ம வந்துட்டு அந்த தேவையில்லாத செதல்கள்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் வெளியே வந்துடும். ஸோ இப்போ நல்லா உராசிட்ட பிறகு தண்ணி ஊற்றி கழுவிக்கங்க. ஒரு 3லேருந்து 4 வாட்டி நல்ல தண்ணியில் கழுவிக்கங்க. கழுவிட்டு மீனை வந்து ஓரமாக வச்சிடலாம். ஸோ இப்போ ஃபுல்லாக கழுவிட்டு வந்துடலாம். இப்போ ஃபுல்லாக கழுவியாச்சு, மீனை கழுவி ஓரமாக வச்சாச்சு. இப்போ வந்துட்டு நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம் மீன் வறுவலுக்கு. ஸோ இப்போ வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து குழம்பு மிளகாய் தூள் தான் எடுத்துக்கிறேன். குழம்பு மிளகாய் தூள் வந்துட்டு ஒரு 1.5 டீஸ்பூன் போட்டுக்கிறேன். ஏன்னா மற்ற பொருட்கள் ஆட் பண்ண போகிறோம், அதனால் குழம்பு மிளகாய் தூள் 1.5 டீஸ்பூன் போட்டால் போதும். அடுத்தது வெறும் சில்லி பவுடர், எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, வெறும் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது கலருக்காக கொஞ்சமாக காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு 1/2 டீஸ்பூன். அடுத்தது வந்து மஞ்சத்தூள் வந்துட்டு ஒரு 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு வந்து தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்துட்டு ஒரே ஒரு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணுறேன், மொறுமொறுப்பாக வர்றதுக்கு ஃபிஷ். அடுத்தது வந்துட்டு சீரக பொடி ஆட் பண்ணுறேன். ஒரு டீஸ்பூன் ஜீரக பொடி ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றணும். ரொம்ப தண்ணி ஊற்றிட வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு நம்ம வந்துட்டு ஒரே ஒரு பாதி லெமன் எடுத்துக்கோங்க. அதை வந்துட்டு புழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த அளவுக்கு இருந்துட்ட பிறகு ஒரு பாதி லெமன் மட்டும் புழிஞ்சு விட்டுருங்க. சரிங்களா? ஓகேயா? இப்போ வந்துட்டு நம்ம எல்லா மீன் கட் பண்ணி வச்சோம் இல்லைங்களா, அந்த மீனில் ஃபுல்லாத்தையும் மசாலா தடவிக்கலாம். அந்த கட் பண்ண பகுதியில், அப்புறம் வந்துட்டு உள்ளே, அப்புறம் வந்து பின்னாடின்ட்டு எல்லா இடத்துலையுமே நம்ம வந்து மசாலா தடவிக்கலாம்.
இப்போ எல்லா மீனுக்கும் மசாலா தடவிட்டு ஊற வச்சிடலாம். எவ்வளோ மணி நேரம் ஊற வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 மணி நேரம் கண்டிப்பாக ஊற வைக்கணுங்க. ஸோ அந்த மீனில் ஃபுல்லாக மசாலா தடவிட்டு எல்லா மசாலாவையும் சேர்த்து ஆட் பண்ணிடலாம். இப்போ நான் மசாலா ஆட் பண்ண பிறகு மீதி மசாலா கொஞ்சம் இருக்கும் இல்லைங்களா, அதையும் அந்த மீன் மேலேயே போட்டு விட்டுறேன். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு 3 மணி நேரம் ஃப்ரிட்ஜிலேயே வச்சுருங்க. சப்போஸ் நீங்கள் வந்துட்டு நாளைக்கு வறக்க போகிறீங்க, கொஞ்சம் எடுத்து வைக்கணும் அப்படின்ன பட்சத்தில் மீனை எடுத்து ஒரு டைட்டான பாக்ஸில் போட்டு ஃப்ரீசரில் வச்சுருங்க. இப்போ வந்துட்டு 3 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. ஸோ நான் மீனை வெளியே எடுத்துடுறேன். எடுத்துட்டு நான் வந்து வறக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு தவா வச்சுட்டு தவா நல்லா சூடான பிறகு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் வந்துட்டு நல்லா கொஞ்சம் தளர ஊற்றி விடுங்க. தவாவில் தளர ஊற்றி விட்டுட்டு எண்ணெய் நல்லா சூடான பிறகு வந்து மீனை போடுங்க. அப்போ மீன் சீக்கிரமாக பொரிஞ்சு வரும், நல்லா வேகும். அதே மாதிரி இப்போ இந்த மாதிரி நான்ஸ்டிக் தவாவாக இருந்தால் எந்த சைடு எண்ணெய் இருக்கோ அந்த சைடு மீனை போட்டு விடுங்க. ஸோ இப்போ சுற்றி மீனை வச்சிட்ட பிறகு நல்லா ஒரு பக்கம் வந்து ஒரு 3 நிமிஷத்துலேருந்து 4 நிமிஷம் அடிபாகத்தில் நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் பொறுமையாக திருப்பி போடுங்க. திருப்பும்போது வந்துட்டு அடியில் வந்துட்டு ஸ்கின்னு வந்து அந்த தவாவில் ஒட்டக்கூடாது. அப்படி ஒட்டிடுச்சு அப்படின்னா மீன் வந்து இன்னும் வேகலைன்னு அர்த்தம். ஒட்டாமல் வந்துடுச்சுன்னா மீன் வெந்துருச்சுன்னு அர்த்தம் ஒரு சைடு. இப்போ அதே மாதிரி திருப்பி போட்டு மீனை நல்லா ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் மேல் பாகத்துலேயும் நம்ம திருப்பி விட்டு வேக வச்சிடலாம். அடுத்தது வந்துட்டு இந்த சைடு வெந்த பிறகு மீனை வந்துட்டு நம்ம திருப்பி வைக்கணும், அதாவது ஸ்ட்ரெயிட்டாக வைக்கணும். அது ஏன் வைக்கணும்னா உள்ளே இருக்க மசாலாக்கள் வந்து நல்லா வேகிறதுக்காக அந்த மாதிரி வைக்கிறதுங்க. ஸோ இப்போ அதையும் நான் காட்டியிருக்கேன் பாருங்கள். மீனை வந்து இந்த மாதிரி லைட்டாக நிறுத்தி வைங்க. ஒரு கரண்டி வச்சு மீனை இந்த மாதிரி வச்சிங்கன்னா உள்ளே இருக்கிற மசாலா, நம்ம உள்ளே மசாலா தடவி இருக்கோம் இல்லைங்களா, அதுவும் வந்துட்டு நல்லா வேகும். ஸோ வெந்துட்டு அதுக்கப்புறம் மீனை வந்து எடுத்து நம்ம தனியாக வச்சுக்கலாம். ஸோ அவ்வளோதாங்க, மீன் ரெடி ஆகிடுச்சு. இதை செய்யறதுக்கே ஒரு வறக்கிறதுக்கே எப்படியும் ஒரு 1/4 மணி நேரம் தாங்க ஆகும். மசாலா போட்டு ஊற வைக்கிறதுக்கு ஒரு 3 மணி நேரம் மசாலா போட்டு ஊற வைக்க போகிறீங்க. லாஸ்ட்டாக ஃபைனல் டச்சாக ஒரே ஒரு கருவேப்பிலை கொத்து எடுத்து அதே எண்ணெயில் மீன் வறுத்தீங்க இல்லைங்களா, அந்த எண்ணெயில் போட்டு நல்லா மொறு மொறு மொறுன்னு வறுத்துருங்க. வறுத்துட்டு அந்த மீன் மேலே வச்சுடுங்க. வச்சுட்டு கொஞ்சமாக லெமன் புழிஞ்சு வெங்காயம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ஏ கிளாஸாக இருக்கும் இதுங்க இந்த மீன் வறுவல். ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரீட்டா ரெசிபீஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணி ஒரு கமெண்ட் கொடுங்க எப்படி இருந்துச்சுன்ட்டு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்க்கு ப்ளீஸ் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களும் பார்க்கும்போது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ப்ளீஸ்.